என்னை கண்டாலே எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் ஓடி போயிடுறாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் என்கிட்ட யாரும் பேசுறதுக்கு தயாராக இல்லை, என்னை ஏதோ வில்லன் மாதிரி பார்க்குறாங்க அப்படின்னு பல பேர் புலம்பிட்டு இருக்கோம். அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில சமயம் நீங்கள் உண்மையை அப்படியே உடச்சி சொல்லியிருப்பீங்க, அது பல பேருக்கு பொறுத்து இருக்காது. ஆக நம்ம எப்படி பழகணும் அப்படின்னு நம்ம கற்றுக்கிட்டா அது நமக்கு நல்லது. ஒரு உதாரணம் சொல்கிறேங்க. உங்கள் நண்பர் வராரு, அவர் வீட்டில் ஒரு பிரச்சனை வச்சுங்க, தன்னுடைய மனைவி கூட பிரச்சனையாக இருக்கலாம். உங்ககிட்ட அவர் சொல்ல வர்றாரு, அதாவது இப்படிப்பட்ட பிரச்சனைலாம் வீட்டில் இருக்குன்னு சொல்ல வர்றாரு. அப்போது நீங்கள் ரெண்டு விதமாக சொல்லுவீங்க. ஒன்று என்ன சொல்லுவீங்க, நீ கொஞ்சம் முசுறான ஆள் தான், உனக்கு கோபம் ஜாஸ்தி தான், அதனால தான் இதெல்லாம் வருதுன்ட்டு அவர் மேலே பழிய போடுவீங்க. அப்படியே இல்லைன்னா ஒட்டு மொத்தமாக அவங்கள குறை சொல்லுவீங்க, அவங்க அப்படித்தான், அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு அவருக்கு ஆறுதல் சொல்கிற பேர் நீங்கள் ஒட்டு மொத்தமாக அவங்க வீட்டில் குழப்பத்தை ஏற்படுத்துவீங்க. இந்த ரெண்டுமே நல்லதுக்கு இல்லைங்க. சரி, அப்போ எப்படி பேசுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க, ஒரு சிறிய கதை சொல்கிறேன், அதன் மூலமாக விளங்கிப்போம். ஒரு மிகப்பெரிய ராஜா இருக்கார். அந்த ராஜா வந்து பல போர்களை வென்றிருக்கார். என்னதான் போர்ல வென்றாலும் ஒரு இடத்துல என்னாச்சு பார்த்தீங்கன்னா, அவருடைய இடது கண் பாதிக்கப்படுது, தன்னுடைய கால் ஊனமாகுது. அப்படி ஊனமான பிறகு ஒரு 2 ஆண்டுகள் கழித்து என்ன நடக்குதுன்னா, தன்னுடைய அரண்மனையில் ஒரு மிகப்பெரிய வரைபடம் வரையணும் அப்படின்னு ஓவியர்களை கூப்பிடுறார். முதல்ல ஒரு ஓவியர் வந்தாரு, அவர் வரைஞ்சார். அவர் வரையும் பொழுது தத்ரூபம் வரைஞ்சார். ராஜா எப்படி இருந்தாரோ அப்படியே வரைஞ்சார். ஆனா தன்னுடைய அங்க ஹீனங்கள் இருக்கு இல்லையா, அதை குறைபாடுகளோடு சேர்த்து வரைஞ்சிட்டார். இதை பார்த்த உடனே ராஜா சொன்னாரு, என்னை நீ இப்படிப்பட்ட விதத்துலையும் சித்தரிக்கிறியா, நீ உன்னை நாடு கடத்துற பாரு அப்படின்னு அவர் கடத்திட்டார். ரெண்டாவதா ஒரு ஓவியர் வரா இருக்க, அவர் என்ன பண்ணாரு பார்த்தாரு, நீ முதல் ஓவியருக்கு நடந்த விஷயம் நல்லா தெரியும், ஆக நாம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இவருடைய குறைபாடுகள் இருக்கக்கூடாதுன்ட்டு அந்த கண் குறைபாடு, கால் குறைபாடு எல்லாத்தையுமே நீக்கி அழகான ஒரு ஓவியமா வரைஞ்சு கொடுத்தார். இதை பார்த்த உடனே ராஜாக்கு ஒரு ஏக்கம் வந்துடுது, என்கிட்ட இல்லாத ஒரு விஷயத்தை நீ இருக்கிற மாதிரி காமிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் நாடு கடத்திட்டார். மூணாவதா ஒரு ஓவியர் வர்றாங்க. முதல் ஓவியருக்கு நடந்த விஷயம் தெரியும், ரெண்டாவது ஓவியருக்கு நடந்த விஷயம். இனிமே நாம ஒழுங்கா நடந்துக்கணும்ட்டு இதை மூணாவது ஓவியர் என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான ஓவியத்தை வரைகிறார், அதை ராஜா கிட்ட கொடுக்குறார். அதை ராஜா பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார், அவருக்கு பொன் பரிசுகளை தரார். அந்த ஓவியத்துல அப்படி என்ன குறிப்பிட்டிருந்தார் பார்த்தீங்கன்னா, ஒரு பாறை இருக்கு, அந்த பாறை இடுக்கு பின்னாடி ராஜா நிற்கிறார். அவருடைய இடது கால் வந்து உடைஞ்சிருக்கு இல்லையா, அந்த கால் தெரியல, அந்த பாறையில நிற்கிறார். அடுத்தது ஒரு அம்பை வைத்து குறி வைப்பது போல, ஒரு கண்ணில் குறைபாடு இருக்கு இல்லையா, அந்த குறைபாடை குறி வைப்பது போல மாத்திட்டார். கிட்டத்தட்ட ஒரு வேட்டையாடும் மன்னனாக அவரை வந்து காமிச்சிருக்கார். இதை காமிச்ச உடனே மன்னனுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அவர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நபர் வந்து குறைய குறையா சொன்னார், அது ஆபத்து. ரெண்டாவது நபர் குறைய மறைச்சிட்டார், இல்லாத, அதாவது குறையே இல்லாத மாதிரி மறைச்சிட்டார், அது மிகப்பெரிய ஆபத்து. மூணாவது நபர் குறை இருக்கு, ஆனா அந்த குறை சொன்ன விதம் வந்து ஒரு அருமையான விதம், இதை நீ இப்படி பயன்படுத்திக்கலான்ற மாதிரி சொல்றாரு. இந்த ஒரு சாமர்த்தியம், இந்த மூணாவது ஓவியருக்கு இருக்கிற சாமர்த்தியம் நம்ம எல்லாருக்கும் வந்தவனுங்க. அந்த சாமர்த்தியம் நமக்கு வந்துருச்சுன்னா நிச்சயமா நம்ம எல்லாருமே எல்லாரு கூடயும் சரிசமமா பழக முடியும், எல்லாரு கூடயும் ஒரு நட்புறவோடு இருக்க முடியும். ஒரு உதாரணத்துக்கு அதே நண்பர்கிட்ட சொல்லும் பொழுது, பரவாயில்லப்பா, இப்படி நீ சொல்றதெல்லாம் கேட்டால் எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் இவ்வளவு நடந்த பிறகும் நீ உன் மனைவி கிட்ட இவ்வளவு அன்பு வச்சிருக்க, அதனால தான் நீ என்கிட்ட சொல்ற விஷயத்தன்ற மாதிரி நீ ஒரு ஆறுதலோட பேச பாருங்க. அப்படி பேசி பார்க்கும் பொழுது ரெண்டு விதம் நடக்குது. ஒன்று, நீங்க அவர்களுக்கு ஆறுதல் சொல்றீங்க. ரெண்டாவது, விடை என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கான ஒரு வழிகாட்டுதல் கொடுக்குறீங்க. நமக்கு தேவை என்னன்னா ஒரு அக்கறை தேவை. அந்த அக்கறை இருக்கும் பொழுது உண்மையை அப்படியே போட்டு உடைக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் அதை மெதுவாக சொல்லணும். அதாவது கனி இருப்ப காய் கவர்ந்தற்றுன்னு சொல்றாங்கல்ல, இந்த வார்த்தைகள்ல ஒரு அழகான வார்த்தை இருக்கும்போது எதுக்கு அதை பயன்படுத்துறேன், அதுபோல உண்மையை சொல்லும்போது கூட அதை எவ்வளவு அழகா சொல்றோன்றது தான் இருக்கு. இதை கத்துக்கிட்டோம்னா நம்முடைய குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும், நம்முடைய வேலையில் இருக்கக்கூடிய வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும், நம்ம வாழ்க்கை முழுக்கவே எங்க போனாலும் மகிழ்ச்சியா வாழலாம். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சச்சரவுகளுக்கு மிகப்பெரிய காரணமாக இருப்பது நம்முடைய வார்த்தைகள் தான். நாம் எந்த வார்த்தையை எந்த நேரத்துல எப்படி எந்த தொனியில பயன்படுத்துறோன்றது இருக்கு. நம்முடைய தொனியையும் நம்முடைய வார்த்தையையும் நம்ம கவனிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வச்சுங்க, வாழ்க்கையில எப்பேற்பட்ட சிக்கல் வந்தாலும் அதை எப்படி சமாளிப்பது நம்ம நிச்சயமா பார்ப்போம். மீண்டும் இது போன்ற அருமையான கதையும் கருத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.